Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் Thangamayil DigiGold வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதில் வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவே வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். தங்கமயிலில் நான் பார்த்த கலெக்ஷன்ஸு, அதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். டைமண்ட் கலெக்ஷன், அதுக்கப்புறம் ப்ரிஷியஸ் ஸ்டோன் கலெக்ஷன்ஸு, அது எல்லாமே போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக மேலே இந்த ரைட் கார்னரில் தெரியும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கோல்டு ரிலேட்டடான வீடியோஸு, சில்வர் ரிலேட்டடான வீடியோஸு, சேவிங் வீடியோஸு, எந்த கடையில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, எந்த Digi Gold பெஸ்ட்டாக இருக்கும், எப்படி சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷ்னல் சேவிங் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ இந்த டிஜிகோல்டு சேவிங்கில் நான் என்ன வாங்கியிருந்தேன், அதுக்கு என்ன வேஸ்டேஜ் போட்டாங்க, நான் பொருள் வாங்கி வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோ எடுக்கும் போதில் நான் நோட் பண்ணதெல்லாம் வந்து எனக்கு என்னடா இதை எப்படி நம்ம ஷாப்பில் இதை மிஸ் பண்ணோம் நோட் பண்ணாமல். அதே மாதிரி டிஜிகோல்டு சேவிங்ஸ்லேயும் நீங்கள் தங்கமயிலில் DigiGold போடுறீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகுது, எவ்வளோ மில்லிகிராம்ஸ் ஆட் ஆகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு நோட் எடுத்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டே வாங்குங்க. டெய்லி அதை வந்து கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி குமுலேட்டடாக வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 10 மில்லிகிராம் ஆட் பண்ணியிருக்கீங்க, பெனிஃபிட்டாக ஒரு 2 மில்லிகிராம் ஆட் ஆகிருக்கு அப்படின்னா 10 2 அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க. ஒரு வீக்கெண்டோ இல்லை ஒரு மந்த்துக்கோ எவ்வளோ சேர்த்துருக்கீங்க, எவ்வளோ ஆட் ஆயிருக்குங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டே வாங்கங்க. ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம சேர்க்குறதே மில்லி மில்லிகிராமாக சேர்க்குறோம். அதில் ஒரு சில மில்லிகிராம்ஸ் வந்து குறையுதுங்கிறப்ப நமக்கு கண்டிப்பாக கோவம் வரதான் செய்யும். ஸோ இந்த ஜிமிக்கி தான் நான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு எல்லோரும் சொல்லியிருந்தீங்க. பட் நான் இந்த ஜிமிக்கி வாங்கலைங்க. ஏன்னா நான் வந்து 20,500 ரூபாய் கிட்ட நான் பே பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அந்த சின்ன 3 கிராம் 250 மில்லிகிராம் கம்மலுக்கு கிட்டத்தட்ட 6,300 ரூபாய் மட்டுமே வேஸ்டேஜாக கட்டுற மாதிரி இருந்தது. ஓகே, அதனால் அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா மார்னிங் தான் வந்து ஏவிஆர் ஸ்வர்ணமகாலில் 70% வேஸ்டேஜ் ஆஃபரில் ஒரு ஆன்டிக் ரிங் எடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா அந்த ரைட் கார்னரில் தெரியும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கே வந்து கொஞ்சம் பட்ஜெட் வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து இங்கே வந்து அவ்வளோ வேஸ்டேஜ் வந்து கொடுத்து அந்த பொருள் வாங்கலை. நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதை விட மெயினாக எனக்கு எவ்வளோ மில்லிகிராம் சேர்ந்துருந்தது, எனக்கு அவங்க எவ்வளோ மில்லிகிராம்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி உங்களுக்கு இதே மாதிரி நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸ் இன்னொரு ப்ளசன்டபுளாக இருந்தது. நமக்கு என்ன கேட்டாலும் எடுத்து காமிக்கிறது, நம்ம வாங்குகிறோமோ வாங்கலையோ நம்மளை வந்து எனக்கு நல்லா ட்ரீட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. மெயினாக இந்த விருகம்பாக்கம் பிரான்ச் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நாங்கள் வந்து லேட்டாக தான் போயிருந்தோம். பட் நல்லா ரிசீவ் பண்ணி இது பாருங்கள் அது பாருங்கள் நல்லா காமிச்சாங்க. எனக்கு இவங்க கொடுத்ததில் இந்த பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகாக ஒரு பட்டு புடவைக்கு பார்டர் இருக்க மாதிரி அழகாக இருந்தது. மெயினாக பில் வந்து கவரில் போட்டு கொடுத்துருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா மார்னிங் ஏவிஆர் ஸ்வர்ண மகாலில் அந்த பில் மட்டும்தான் கொடுத்தாங்க, கவர் எதுவும் போட்டே கொடுக்கல. ஸ்ரீகுமரன்லேயே நான் நிறையா தடவை நிறையா திங்ஸ் வாங்கியிருக்கேன். பட் அவங்களும் அந்த கவரே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த பில்லை வந்து நம்ம பாதுகாத்து வைக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். அப்புறம் இந்த மஞ்சள் குங்குமம் இந்த பேக்கெட் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு அழகான பர்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த ரெக்டாங்கிள் பாக்ஸுங்கிறது வந்து பத்தி குச்சிங்க, நம்ம பூஜைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்னா அந்த பத்தி தான். இப்போ வந்து எனக்கு எவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருந்தது, நான் எவ்வளோ மில்லிகிராம் சேர்ந்துருந்தேன், பட் ஷாப்புக்கு போனப்போ அக்குமுலேட்டட்னு எவ்வளோ காமிச்சது, இதை வந்து மொதல் பார்த்துடலாங்க. ஸோ உங்களுக்கு இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நான் வெயிட் சேவ் பண்ணது வந்து 2.016 கிராம்ஸுங்க. பெனிஃபிட் வந்து 0.095 கிராம்ஸ். அதுக்கப்புறம் டோட்டல் சேவ்டு வந்து 2.11 கிராம். ஷாப்பில் போய் ரெடிம்னு கொடுத்தாச்சுங்க. கொடுத்தக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆவரேஜ் ரேட் வந்து 8,030 ரூபாய் 76 காசு அப்படின்னு காமிச்சது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டேட்டு, அமௌண்ட்டு, சேவ்டு வெயிட்டு இதை வந்து கிளிக் பண்ணி பார்க்குறப்ப அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்ன இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு 13 பேமெண்ட் தாங்க பண்ணியிருந்தேன். 13 பேமெண்ட்லேயே நான் வந்து ஒரு 2 கிராம் கிட்ட சேர்த்துட்டேன். அதோடு ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். சிட் ஸ்கீம் முடிகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து நான் இது எல்லாத்தையுமே ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா எனக்கு இன்னும் எவ்வளோ நான் வந்து செய்கூலி சேதாரம்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஒரு 10% வேஸ்டேஜில் உள்ள பொருள் எடுத்தால் அப்படின்னு ஒரு சின்ன கால்குலேஷன் வீட்டிலே வச்சு போட்டு பார்த்தேன். ஸோ அதனால தான் என் மைண்டில் வந்து ஒரு 4000 5000 வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு பொருளாகவே எடுத்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் கான்செப்ட்லாம் என்கிட்ட இருந்தது. ஸோ பட் நான் இந்த நோட்டில் வந்து எழுதி வச்சு பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா எனக்கு சேர்ந்துருந்த கிராமும் அவங்க வந்து ஸ்க்ரீனில் காமிச்ச கிராமுக்கும் எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு அக்குமுலேட்டடான வெயிட்டில் வந்து ஒரு 2 மில்லிகிராமும் எனக்கு மெச்சூரிட்டி அந்த அவங்க பெனிஃபிட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 மில்லிகிராமும் எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்ததுங்க. நான் January 2, 2025 start பண்ணியிருந்தேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா 7,180 ரூபாய் இருந்தது. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 13 பேமெண்ட் தாங்க. அதுவும் எப்படி கட்டியிருப்பேன்னா 100 மில்லிகிராம், 200 மில்லிகிராம், 50 மில்லிகிராம் அப்படி தான் வந்து மொதல் ஆட் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக டிஜிகோல்டில் வந்து ஒரு ஒரு 100 ரூபாய்க்கும் ஒரு மில்லிகிராம் ஆட் ஆகிற மாதிரி பெனிஃபிட் போடுறோம்ல, அப்படிலாம் நான் வந்து சேர்க்கல. அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அங்கே நமக்கு ஸ்க்ரீனில் என்ன வந்ததோ அதை தாங்க நான் எழுதியிருக்கேன். எழுதுனதை கூட்டினோம்னா எனக்கு 2 கிராம் 17 மில்லிகிராம்ஸ் வருது. பட் எனக்கு 2 கிராம் 16 மில்லிகிராம்ஸ் தான் அவங்க வந்து சொல்லியிருந்தது.
அதே மாதிரி நீங்கள் வந்து ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து 7180 ரூபா. இதுதான் நான் இதில் கம்மியாக கட்டினது, ஃபஸ்ட்டு டே கட்டினது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து மந்த்து நான் மே மந்த்து கட்டியிருக்கேன். 8610. ஊடால வந்து 9025 கூட ஒரு அமௌண்ட்டு கட்டியிருந்திருக்கேன் நான். ஏன்னா இந்த 150 டேஸில் எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 150 டேஸ்க்கு அப்புறம் பெனிஃபிட் வந்து கம்மியாக வரும் பார்த்தீங்களா, அதனால் இந்த 150 டேஸோட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ எனக்கான 2.01 போடும்போது என்னோடய ஆவரேஜ் ரேட்டு வந்து 8027ன்னு மாறுது. பட் அவங்க கொடுத்ததுக்கு வந்து 2.016ன்னு போடுறப்ப 8030ன்னு ஆவரேஜ் ரேட்டும் வந்து ஒரு 3 ரூபா கூடி இருந்துச்சு. அதே மாதிரி பெனிஃபிட்டுங்க, இந்த பெனிஃபிட்டை ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நான் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட ஆட் பண்ணி பாருங்கள். 0.097ங்க. பட் அவங்க ஆனால் எனக்கு கொடுத்துருந்தது வந்து 0.095 எனக்கு இதுதான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு இது எல்லாமே ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ நான் வந்து கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி என்னோடய நேமு, ஃபோன் நம்பரு இதெல்லாம் சொல்லி என்னோடய டிஜிகோல்டில் நான் ஆட் பண்ணுறப்ப இவ்வளோ வருது, பட் நீங்கள் ஆட் பண்ணி போட்டிருக்கிறது ஏன் இப்படி தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை மேடம் அப்படி வர சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எங்கள் கம்ப்யூட்டரில் வந்து அப் டு 10 டெசிமல் பிளேசஸ் வரையும் கூட நாங்கள் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சேவ் ஆன கிராம் பார்த்தீங்கன்னா 2.016157404ன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சேவ்டு பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 0.095119838 இந்த மாதிரி இவ்வளோ டிஜிட்ஸ் வச்சுருக்காங்க அவங்க. அப்போ சொன்னேன், அப்புறம் எதுக்குங்க நீங்கள் வந்து அதில் வந்து பெனிஃபிட் 1 கிராம் ஆட் ஆகும், இதுக்கு வந்து 2 கிராம் ஆட் ஆகும்னு எதுக்கு சொல்கிறீங்க? நாங்கள் வந்து இந்த அளவுக்கு அமௌண்ட் கேட்டுறப்ப நமக்கு எக்ஸ்ட்ராவாக பெனிஃபிட் ஆட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி அந்த பெனிஃபிட்டுக்கு தகுந்தாப்புல தானே நாங்கள் அமௌண்ட் சேவ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். பட்டு ஷாப்பில் போய் நான் ரெடீம் பண்ணும் போதில் எனக்கு வந்து அவங்க வந்து என்ன எழுதி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுங்க. எனக்கு வந்து 2 கிராம் 20 மில்லிகிராம் சேவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சது அதில். ஏன்னா எனக்கு அந்த ரெஃபரண்ட் ஏர்ன்லேயும் எதுவும் ஆட் ஆன மாதிரி தெரியலங்க. ஸோ எனக்கு ஏன் இந்த இதுன்னு தெரியல. பட் அவங்கள்ட்ட கேட்டப்ப இல்லை இல்லை மேடம் உங்களுக்கு வந்து 2.020 வந்து சேவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆவரேஜ் அமௌண்ட் போடும்போது 8015 ரூபா உங்களுக்கு வந்து ஆவரேஜ் அமௌண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு பெனிஃபிட் ஆன கிராம் பார்த்திங்கன்னா 0.09649 சம்திங் சொன்னாங்க. சொல்லி அதை அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு மல்டிப்ளை பண்ணப்போ ஒரு 1136 ரூபா வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நமக்கு சேவ் ஆனதை விட நமக்கு ஒரு 3 மில்லிகிராம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சதுக்கு ஓகே, இதில் வந்து எல்லாமே காம்பன்சேட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ உங்களுக்கும் நீங்களும் உங்களோட தான் ஆட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில மில்லிகிராம்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓப்பனாக கேட்குறதுல தப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து என்கொயரி பண்ணி பாருங்கள். போத்தீஸ் Digi Gold மாதிரி நமக்கு வந்து அந்த 4th digit வரும்போதெல்லாம் ரவுண்ட் ஆஃப் பண்ணிடல இவங்க. கிட்டத்தட்ட 9 டிஜிட் வரையும் வச்சு தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்க இவங்க.
ஸோ வாங்க, இப்போ நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் தாங்க. இதுலேயும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்ங்க. காயினை வந்து கொடுக்குறப்ப மீனாட்சி அம்மன் காயின்னு கையில் கொடுத்துட்டாங்கங்க. நானும் வாங்கி அந்த ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டு, ஓ மீனாட்சி அம்மனா நல்லா இருக்காங்க, அழகாக இருக்குது அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு, ஏன்னா லேட்டு ஆல்ரெடி வந்து 8:45 கிட்டே ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடியோக்காக ஃபோட்டோ எடுக்கும் முதல்ல தான் பார்த்தா மீனாட்சி அம்மன் நான் கையில் கிளியை காணுமே அப்படின்னு நானும் தேடிக்கிட்டே இருக்கேங்க. அதுக்கப்புறம் தான் நான் மேலே கீழே எல்லா பக்கமும் ரீட் பண்ணி பார்க்குறேன். அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி அப்படின்னு எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தா பில்லுலேருந்து நமக்கு போட்டு கொடுத்த கால்குலேஷனில் காமிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தசாரதி காயின், பார்த்தசாரதி காயின்னு கொட்டெழுத்தில் இருக்குது. நான் வந்து பார்த்தசாரதி காயினை வாங்கிட்டு மீனாட்சி காயின் வாங்கியிருக்கேன், மீனாட்சி காயின் வாங்கியிருக்கேன்னு அப்படியே அந்த மனசுலேயே இருந்துட்டேன். ஸோ எனக்கு இந்த சாமியும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா இந்த பார்த்தசாரதியோட நெஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி இருப்பாங்க. ஸோ இவர் தான் வந்து பார்த்தசாரதி. அழகாக மீசை வச்சுருப்பார். மீசை வச்ச பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ட்ரிப்ளிகனில் உள்ள பார்த்தசாரதி கோயிலுக்கு தான் போகணும். பார்த்தீங்களா, அவங்களோட நெஞ்சில் வந்து அழகாக மகாலட்சுமியை வந்து என்கிரேவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த காயின்லேயும் வந்து அதே மாதிரி தாங்க இருந்தது. ஆக்சுவலாக நான் முருகன் காயின் கேட்டேங்க, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி மீனாட்சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி மீனாட்சி நினச்சிட்டு வாங்கிட்டு வந்தால் பார்த்தசாரதி. ஆக மொத்தம் பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்தே என் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி தாங்க இந்த காயின் வந்து வாங்கினதில். இந்த காயினோட வெயிட் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 2.020, அதாவது எனக்கு எவ்வளோ கிராம் வந்து சேர்ந்துருக்குன்னு சொன்னாங்களோ அப்படியே எக்ஸாக்டாக அந்த வெயிட்டு தான். ஸோ அன்னைக்கு ரேட்டுக்கு இந்த காயினை வாங்கியிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 25,234 ரூபாய் நான் கொடுக்க வேண்டியது இருந்திருக்குங்க. பட் நான் வந்து ஜஸ்ட் ஒரு 97 ருபீஸ் கொடுத்து இந்த காயினை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். பெருமாளும் தாயாரும் உனக்கு நாங்கள் செலவே இழுத்து வைக்கலாமா, நீ வந்து தாராளமாக எங்களை வந்து கூட்டிகிட்டு போ, உனக்கு இனிமேல் ஏற்ற முகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறப்ப எனக்கு அப்படி தான் தோணுச்சுங்க. சரி நம்ம ஒன்று நினச்சோம், பட் நமக்கு வந்து இதுதான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் நினச்சிருக்காரு. பட் இவங்க பில்லில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நெட் வெயிட்டு, ஜிஎஸ்டி எல்லாம் போடுறாங்க. பட் வேஸ்டேஜ் எவ்வளோங்கிறது எங்கேயுமே மென்ஷன் பண்ணலாங்க. அப்புறம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16,949 அப்படிங்கிற மாதிரி பில் பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக என்கிட்ட வந்து 97 ருபீஸ் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த கால்குலேஷனை வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன கிளான்ஸாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஏன்னா வேறு யாராவது ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா எப்படி வந்து அவங்க காயினே வாங்குறீங்கன்னா கூட எப்படி அவங்க வந்து வேஸ்டேஜ் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சின்ன கால்குலேஷன் பார்ட்டு. ஸோ இந்த ஆவரேஜ் அமௌண்ட் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் நம்ம 16,191 சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, டிவைடட் பை 2.020 அதை போட்டேன்னா 8,015 ரூபா வருதுங்க. ஸோ எனக்கு வந்து சேர்ந்துருக்க அமௌண்ட்டுக்கு எக்ஸாக்டாக அந்த காயின் வெயிட்டும் இருந்ததுனால அப்படியே அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. 3% ஜிஎஸ்டி வந்து 713 ரூபா 57 காசு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த 713 ரூபா 57 காசு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2.020 இதுதான் காயினோட வெயிட்டு. 3% அப்படின்னு போட்டோம்னா 0.0606. அதுக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு தான் ஜிஎஸ்டி போடுறாங்க, சாரி வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து 11,775ஆல் மல்டிப்ளை பண்ணுறப்ப அந்த 713 ரூபா 57 காசு அப்படிங்கிறது கிடைக்கிது. ஹால்மார்க் சார்ஜ் வந்து ஒரு 45 ரூபா ஆட் பண்ணி 16,949 ரூபா 84 காசு அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்கங்க. கொண்டு வந்தக்கப்புறம் ஸ்கீம் பெனிஃபிட்டுன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு 0.96 ஆட் ஆயிருந்துச்சின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து 965ன்னு பண்ணியிருக்காங்க. இன்ட்டு அன்னைக்கு மார்க்கெட் ரேட் 11,775 மல்டிப்ளை பண்ணால் ஒரு 1,136 ரூபா வருது. அதை வந்து இந்த அமௌண்ட்லேருந்து மைனஸ் பண்ணுறாங்கங்க. இந்த 16,949 ரூபாயிலேருந்து மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க. அந்த பெனிஃபிட்டை மைனஸ் பண்ணதுக்கப்புறம் ஜிஎஸ்டி போடுறாங்க உங்களுக்கு. ஸோ அந்த பெனிஃபிட்டை மைனஸ் பண்ணக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 15,813 ரூபான்னு வந்தது. ஸோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு 474 ரூபா வந்ததுங்க. ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா 16,288 ருபீஸ் அப்படின்னு வந்திருந்தது. ஸோ ஆல்ரெடி நம்ம எவ்வளோ பே பண்ணியிருந்தோம், 16,191 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து இந்த டோட்டல் அமௌண்ட்லேருந்து மைனஸ் பண்ணுறாங்க திரும்ப. ஸோ மைனஸ் பண்ணால் தான் பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வந்து மைனஸ் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 96 ரூபா 95 காசு. ஸோ 97 ரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி எங்கிட்ட வந்து 97 ருபீஸ் வந்து வாங்கிக்கிட்டாங்கங்க. ஓவராலாக எனக்கு தங்கமயிலோட இந்த Digi Gold பர்ச்சேஸ் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான பர்ச்சேஸாகவே அமைஞ்சதுங்க. உங்களுக்கு இந்த பர்ச்சேஸ் வந்து பிடிச்சிருந்ததா, இந்த காயின் வந்து பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கடையில் ஒரு சூப்பரான Digi Gold வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இருக்கிற எல்லா கடைகளையும் ஆராய்ஞ்சு இங்கே அதிகமான பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம், எந்த கடையில் என்ன Digi Gold அப்படிங்கிறத. ஒரு சில பேர் வந்து ஏவிஆர் டிஜிகோல்டுன்னு சொல்லியிருந்தீங்க. இல்லைங்க, எனக்கு இன்னும் அவங்க டிஜிகோல்டில் வந்து நான் கேட்ட கேள்விகளுக்கு இன்னும் எனக்கு கரெக்டான பதில் வந்து அவங்கக்கிட்டேருந்து வரலை. ஸோ அதனால் நான் ஏவிஆர் Digi Gold வந்து இப்போதைக்கு அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தும் நான் நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கேன். அதுக்கு வந்து இன்னும் கரெக்டான பதில் வந்து எதுவுமே அவங்க சொல்லலை. அதனால் நான் அந்த Digi Gold ஓப்பன் பண்ணல. ஸோ நான் என்ன Digi Gold ஓப்பன் பண்ணியிருக்கேன், நான் எதில் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீப் வாட்சிங், நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் தட்டிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.